நமஸ்தே. ஸ்ரீ பரஞ்சோதி அம்மா பகவான் சரணம். ஸ்ரீ பரஞ்சோதியின் அற்புதம். நான் பெங்களூரைச் சேர்ந்த ஹர்ஷவர்தன். நான் எஸ்கி கிராபிக்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தில் 4 ஆண்டுகளாக வேலை செய்து வருகிறேன். கார்ப்பரேட் தர நிலைகளுடன் ஒப்பிடுகையில் நாங்கள் குறைவான ஊதியம் பெறுகிறோம் என்பது எனக்கும் எனது முழு குழுவிற்கும் தெரியும். ஆனால் பணி விவகாரத்தில் நான் மிகவும் திருப்தியடைந்த பணி சூழலில் மகிழ்ச்சியாக இருந்தேன். தொழில் தரத்தை விட குறைவான சம்பளம் என்ற காரணத்திற்காக நான் நிறுவனத்தை விட்டு வெளியேற விரும்பவில்லை. எனவே நான் ஸ்ரீ பரஞ்சோதியை ஜெபித்து ஜெய்போலோ பிரார்த்தனையை உச்சரிக்க ஆரம்பித்தேன். ஐஸ்வர்ய பிரதாத்தா ஸ்ரீ பரஞ்சோதியை ஒரு நாளைக்கு 21 முறை அழைத்தேன். மதிப்பீட்டிற்கு ஒரு வாரத்திற்கு முன்பு எங்கள் குழு தலைவர் சந்தையில் தொடர்புடைய நிறுவனங்களின் நிலையான சிடிசியை சேகரித்து நிர்வாகத்தின் பரிசீலனைக்கு வைத்தார். இந்த முறை நிர்வாகம் கோரிக்கையை பரிசீலித்து ஒட்டுமொத்த அணியின் சம்பளத்தை 20% உயர்த்தியது. எனக்கு குறிப்பாக எனது சம்பளத்தில் 25% உயர்வு கிடைத்தது. ஜெய் போலோ ஐஸ்வர்ய பிரதாத்தா ஸ்ரீ பரஞ்சோதிக்கு ஜெய். மிக்க நன்றி ஸ்ரீ பரஞ்சோதி.